Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து எப்படி ஆஃப்லைனில் சேவ் பண்ணி நெட் கனெக்ஷன் இல்லாத நேரத்துலையும் நம்ம வந்து எப்படி ரீட் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிசியில் வந்து எப்படி பண்ணலாம், நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைல்லேயும் நம்ம வந்து இந்த ஆஃப்லைன் மூலமாக நம்ம வந்து ஒரு வெப் பேஜை சேவ் பண்ணி அதையும் நம்ம வந்து ஆஃப்லைனில் படிக்க முடியும். அதை பற்றி தான் நம்ம வந்து டுட்டோரியல் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெப் பேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த வெப் பேஜ் வேணாலும் இருக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து அமேசான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தான் நம்ம வந்து ஆஃப்லைனில் சேவ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து மெனுஸ் ஓப்பன் ஆகும். இதில் மோர் டூல்ஸ் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா சேவ் பேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். லொக்கேஷன் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இதில் வெப் பேஜ் கம்ப்ளீட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பாட்டமில் சேவ்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து வெப் பேஜ் வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிடும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து அந்த ஃபோல்டரை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ என் ஃபோல்டரை நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து நெட் கனெக்ஷனை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேன். டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் இருக்கோம். இப்போ நான் கனெக்ட் பண்ணால் மட்டும் நமக்கு வந்து கனெக்ட் ஆகும், இல்லாட்டினா கனெக்ட் ஆகாது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து அந்த குரோம் ஐக்கானை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஃப்லைனில் தான் ஓப்பன் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு வெப்சைட்டாக இருந்தாலும் நம்ம வந்து ஆஃப்லைனில் சேவ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எந்த டைட்டில் வேணாலும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரிஜினல் பேஜ், ஆஃப்லைன் சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைலில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் ப்ரௌசரை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்டேட் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணால் தான் நமக்கு வந்து நியூ ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து ஆஃப்லைனில் நம்ம வந்து சேவ் பண்ணி நம்ம வந்து ரீட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து அப்டேட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதே அமேசான் வெப்சைட்டை தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதில் இப்போ நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஆஃப்லைனில் சேவ் பண்ணுறோன்னு நான் சொல்கிறேன். இங்கே ரெட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஒரு ஐக்கான் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே அந்த வெப்சைட் வந்து ஆஃப்லைனில் சேவ் ஆயிரும். இப்போ திரும்பவும் நீங்கள் வந்து அதே 3 டாட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட்ஸ் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேவ் பண்ண வெப்பேஜ் இதில் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆஃப்லைனில் நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாப்பில் URL பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் நமக்கு வந்து இண்டிகேட் ஆகும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் ரீட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து எப்படி ஆஃப்லைனில் சேவ் பண்ணி நம்ம வந்து ரீட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து PC, next பார்த்தீங்கன்னா மொபைல், போத் நம்ம வந்து ரெண்டுக்குமே பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மேலும் நிறைய வீடியோ வேணும்னா மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.